ஒவ்வொரு ஆண்டும் கலை திருவிழா என்கின்ற பெயரில் மாணவ செல்வங்களுடைய திறமையை கண்டறிய வேண்டும், அதன் மூலம் அவங்களுக்கு நாம் ஊக்கப்படுத்த வேண்டும். அது வட்டார அளவில், பள்ளி அளவில், வட்டார அளவில், அந்த மாவட்ட அளவில், அது மாநில அளவில் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது அதில் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற இருவருக்கு கலையரசன், கலையரசி விருதுகளை மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து ஒவ்வொரு இடமும் கலந்து கொண்டு அதை வழங்குவது வழக்கமாக இருந்தது. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொன்னார், ஒவ்வொரு ஆண்டும் அவர் வெற்றி பெற்று அடுத்தடுத்த கட்டத்துக்கு செல்கிறார்கள். அவர்களுக்கான அந்த வல்லுநர்கள் மூலமாக அவர்கள் பயிற்சி பெறுகிறார்களா? குக்கிராமத்தில் வரக்கூடியவர்கள் அங்கே இருக்கின்றவர்கள் மூலமாக பயிற்சி பெற்றுவிட்டு வரும்பொழுது இவ்வளோ திறமை இருக்கும் பொழுது அந்த துறையினுடைய வல்லுநர்களை கொண்டு நாம் பயிற்சியை கொண்டோம் கொடுத்தோம் என்று சொன்னால் இன்னும் அவர்கள் அடுத்த கட்டத்திற்கு வளர்வதற்கு அது ஊக்கமாக அமையுமே என்று சொன்னதின் அடிப்படையில் நடந்து முடிந்த கூட்டத்தொடரில் இந்த கலை சிற்பி என்கின்ற இந்த திட்டத்தை நாம் உருவாக்கியிருக்கின்றோம். ஏறத்தாழ இதற்காக ஒரு எழுபது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒவ்வொரு கலையில் இருக்கின்ற ஒவ்வொரு வல்லுநர்களையும் அழைத்து வந்து இந்த மூன்று ஆண்டுகளில் மாநில அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற, தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற, வெற்றி பெற்றிருக்கின்ற மாணவ செல்வங்களை ஒவ்வொரு பேட்சாக அந்த கலையின் சார்ந்து எந்தெந்த கலையோட வல்லுநர்கள் இருக்கிறார்கள் உடனடியாக அவர் மூலமாக இது போன்ற பயிற்சிகள் ஒரு இடத்துல தங்க வச்சு ஏறத்தாழ பதினாறாம் தேதி ஆரம்பித்து இன்றைக்கி நிறைவு விழாவாக இன்றைக்கு இந்த இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் பிள்ளைகள் தங்கியிருந்து ஓவியத்தில் யாரெல்லாம் செலக்ட் ஆனாங்களோ அந்த ஓவியம் சார்ந்திருக்கின்ற ஒரு ஆர்ட் டீச்சர் மூலமாக அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் புதிதாக அந்த பயிற்சியை வழங்கியிருக்கின்றோம். அந்த பிள்ளைங்க சொல்லும்பொழுது நாங்கள் பயிற்சி நாங்கள் வரைஞ்சி செலக்ட் ஆகிறதுக்கும் இங்கே ஆசிரியர்கள் சொல்லித்தரதுக்குமே நிறைய வித்தியாசம். ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு பேக்ரவுண்ட்லேருந்து வந்த பிள்ளைகள். ஸோ அந்த திறமைகளை கண்டறிகின்ற அந்த பணி இந்த ஆறு நாட்களாக இங்கே தங்கியிருந்து இந்த பணியெல்லாம் அந்த பிள்ளைங்க இன்றைக்கி வந்து பெற்றிருக்கிறார்கள், பயிற்சியை பெற்றிருக்கிறார்கள். ஆக அந்த வல்லுநர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக மாணவ செல்வங்களுடைய திறமையை கண்டறிகின்ற அந்த பணியில் உங்களுக்கே தெரியும், நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் எந்த அளவுக்கு இந்த ஊக்கம் வழங்கக்கூடியவர் என்று உங்களுக்கே தெரியும். ஏன் சமீபத்தில் கூட பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் சார்ந்திருக்கின்ற ஆதிதிராவிடர் பள்ளியில் சார்ந்திருக்கின்ற ராகினி அப்படிங்கிற ஒரு பெண் வந்து கிளாட் எக்ஸாம் கிளியர் பண்ணி நாக்பூரில் இருக்கின்ற சட்டக்கல்லூரியில் இடம் கிடைத்திருக்கின்றது. அந்த குழந்தை ரோட்டில் நின்று வரவேற்கிறதுக்காக நிற்கும் பொழுது அந்த பக்கம் போன தமிழ்நாட்டு முதலமைச்சர் கீழே இறங்கி அந்த பிள்ளைக்கு வாழ்த்து மட்டுமல்ல, பல்வேறு சீர்திருத்தங்களை சமூக நீதி சார்ந்திருக்கின்ற சமுதாய வளர்ச்சிக்கான பல்வேறு திட்டங்களுக்கு எந்த பேனாவால் கையெழுத்து போட்டாரோ அந்த பேனாவே அந்த பிள்ளைக்கு ஒரு பரிசாக வழங்கியிருக்கார் என்பது எங்கள் துறைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஊக்கம் அது. ஆக அப்படி பிள்ளைகளுடைய சாதனைகளை கண்டறிகின்ற ஒரு விதத்தில் இந்த கலை திருவிழாவும் அதற்கு அடுத்த கட்ட இடமாக இருக்கின்ற இந்த கலை சிற்பியும் மிகப்பெரிய ஊக்கத்தை எங்களுடைய பிள்ளைகளுக்கு வழங்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற அனைத்து மாணவர்கள் கையிலும் இருக்க வேண்டிய ஒரே கைட் சுரா கைடு. இப்பொழுது விற்பனையில் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.